இங்கே காதம்பரி மேடம் ஃப்ரீ மசாஜ் பண்ணிட்டு போகலான்னு வந்தாங்களாம். இது போடிக்காடு மீனாட்சியோட தம்பி மீனா, அவங்க அம்மா ரெண்டு பேருமே குட்டி போட்டிருக்கனால இவனை சேர்த்துக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருந்ததுங்க. இப்போ சேர்த்துக்க மாட்டேங்குதுங்களாம். அதனால் இவன் கோச்சிட்டு சாப்பிட்டுட்டு போய் மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்கானாம். இது வந்து குட்டு, மிம்மி, கிர்கிசா. இவங்க மிம்மி, கீழே இருக்கிறவங்க கிர்கிசா. குட்டு இவங்கெல்லாம் வந்து இவன் குட்டு. இவங்கெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, பாயில் பண்ணது எதுவும் சாப்பிட மாட்டாங்க. இது தலைவர் அங்கே இருக்கும்போது அந்த பிள்ளைகிட்ட பேசி பார்த்தாரு, ஒன்றும் ஆகலை. அப்புறம் பீன்ஸ் பாண்டி பீன்ஸ் பாண்டி ஆரஞ்சாக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு வேறு வேலையே கிடையாது, பொறுக்கி பையன். எந்த பிள்ளைய பார்த்தாலும் அது ஏதாவது பொம்பளை பிள்ளைங்களை பார்த்தா அது முன்னாடி கொரில்லா மாதிரி பல்ல காட்டிக்கிட்டு உட்காந்துருப்பான். இது பாப்பாவும் பாப்பா குட்டிங்களும் மீனாட்சியோட குட்டி எல்லாத்தையும் இப்போ பாப்பா இன்சார்ஜ் எடுத்திருக்கு. இது வந்து சொமேட்டோ பாய் இவன். பாப்பா வந்து இன்சார்ஜ் எடுத்திருக்கனால இப்போ மீனாட்சி ஆஃப் டியூட்டியில் இருக்குது. இது போய் வெளில படுத்துருக்கும். மீனா குட்டியை பார்த்தீங்களா எங்கே ஏறி நிற்கிதுன்னு? மீனு கிட்டன்ஸோட பேரெல்லாம் சொல்லுங்கன்னு யாரோ கேட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப லெங்க்த்தியாக போய்கிட்டே இருக்கும். டாம்பாய், தொப்பை, சாத்விகா, காதம்பரி, ஆரஞ்சா, புச்சாக்கோ, மையி, சமட்டோ, அங்கே குட்டு மிம்மி, அதுக்கப்புறம் முன்னாபாய் இங்கே இருக்கானா, வீட்டில் இருக்கான். இவன் டாமு, பூட்ஸா, பூட்ஸா தங்கச்சி பாப்பா, பூட்ஸாவோட பிள்ளை போடிக்காடு ஒன்று, மீனாட்சி ஒன்று, கோக்கர் பாய் ஒன்று, அப்புறம் பீன்ஸ் பாண்டி, பீன்ஸ் பாண்டியோட குட்டி பீம் பாண்டி, இன்னொரு பா அவனோட பாப்பா ஒன்று இருக்குது. பீன்ஸ் பாண்டி ஃபேமிலி அங்கே இருக்காங்க. ஜாத்விகா, தொப்பை, வைட்டி, கோப்பு, மீனா, இது மீனா. இப்படியே ஒவ்வொருத்தருக்கும் பேர் இருக்குது. பேர் இல்லாதவங்க யாரும் கிடையாது. ஒரு நாலஞ்சு சின்ன குட்டிங்க இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் தான் என்ன பேர் வைக்கல. மீதி எல்லாருக்கும் பேர் இருக்குது, அட்டண்டன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வெயிட் போட்டு அட்டண்டன்ஸில் எல்லோரையும் என்ட்ரி போடுவோம். யாராவது காணோன்னா அப்போ தானே கண்டுபிடிக்க முடியும். எல்லாருமே இங்கே இருக்காங்க. கோக்கர் பாய் இருக்கான், மையி, புச்சாக்கோ, சமட்டு, பாலாச்சி, அப்புறம் யார் இருக்கா, அழகி. இவங்க விஸ்காஸ் இன்றைக்கி பார்த்துக்கிறாங்க. விஸ்காஸ் பாக்ஸுக்கு இவங்க இன்றைக்கி தான், இவங்க தான் கார்டு. இன்றைக்கி பாடி கார்டு வேலை இவங்க பார்க்குறாங்க. டெய்லி ஒருத்தர் படுத்துக்குவாங்க இதில்.